ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அப்ப நேற்று பார்த்துட்டு இருந்தோம். இது வரைக்கும் முதல் மந்திரத்துடைய வியாக்கியா முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ரெண்டாவது மந்திரத்துக்கு மந்திர சாஸ்திரமே இந்த உபனிஷதை வந்து வியாக்கியா பண்றது. அப்போ முதல் மந்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம்னு சொல்லி சொன்னோம். அந்த ஈஸ்வரனால் எல்லாமே சூழப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த ஈஸ்வரன் எதை சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பரமாத்மம், அந்த பரமாத்மா என்னது அப்படின்னு சொல்லிட்டு சபரேகா சுக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அர்த்தத்தை சொன்னோம், அதோடைய லட்சணத்தை சொன்னோம், அதோட சொரூபத்தை சொன்னோம். அது தூய்மையானது, அது எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பது, எல்லா அறிவும் உடையது, எல்லா சக்தியும் உடையது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான சர்வஜம் சர்வசக்திமான் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னோம் நம்ம. அது அதோடைய சுரூபம். அதனுடைய சொரூபத்தை சொன்ன பின்னாடி இப்போ ஏற்கனவே சொன்னோம், இந்த மாதிரி சில பூர்வ பட்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ அடுத்தது வந்து இந்த கர்மத்தை பத்தி சொல்றத ஜி ஜி விஷய சதகம் சமான்னு சொல்லிட்டு. அப்ப நாம சொல்லிட்டோம் அந்த பாடுறாப்பா கர்மனிஷ்டை ஞான நிஷ்டை யாருக்கு இருக்கோ, ஞான நிஷ்டைன்னு சொல்லி சொன்னா யாருக்கு பண்ண முடியும்? ஏஷனாத்ரய தியாகம் யாருக்கிட்ட இருக்கோ, அதாவது விவேக வைராக்கியம் யாருக்கிட்ட இருக்கோ அவன் ஞான நிஷ்டைய, அவன் தான் ஞான நிஷ்டையை பழக முடியும், அவன் ஞான நிஷ்டையை தான் பழகணும். ஆனா இந்த விவேக வைராக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அவன் கர்ம நிஷ்டையில ஈடுபடணும். கர்ம நிஷ்டையில ஈடுபடணும்னு சொல்லி சொன்னா என்ன? கர்மத்தில் ஈடுபடணும். அவன் கர்மத்தோட ஞானத்தை சமுச்சயம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா சமுச்சயம் ஒத்துக்க முடியாது. ரெண்டும் வெவ்வேறு விஷயம், எதிர்புறம் எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய விஷயத்த ஒண்ணும் சேர்க்க முடியாதுடாப்பா இங்க. அதனால அவித்வானுக்கு கர்ம நிஷ்டை, வித்வானுக்கு ஞான நிஷ்டை, அவித்யானுக்கு பிரவருத்தி மார்க்கம், வித்வானுக்கு நிவிருத்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான மார்க்கத்தை நாம பிரிச்சு கொடுத்துட்டோம். அப்படின்னா ஓ ரெண்டு வகையான மார்க்கம் இருக்கு, அதைத்தான் முன்னாடியே எல்லாருமே பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வழியாவும் போ, நீ அந்த வழியாவும் போ, அந்த வழியாவும் போ, அந்த வழியாவும் போ. இல்ல, இவன் ஞான வழியாத்தான் போ. ஏன்னா நான்யதா பந்தா வித்யதே அயனாய அப்படின்னு, நான்ய பந்தா வித்யதே அயனாய, இதை அறிவதற்கு வேறு வழியே இல்லைன்னு சொல்லி சொல்லியாச்சு. அதனால ஞானம் தான் ஒரு வழி அப்படிங்கும் போது கர்மம் இப்ப இன்னொரு வழின்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னா கர்மம் இன்னொரு வழி, அப்படியே சுத்தி கொண்டு வந்து திருப்பி ஞானத்துக்கு கொண்டு கொண்டு வரும். ஞானத்து வழி, ஞான வழியில நேரடியா உனக்கு போறதுக்கு திறமை இல்லை அப்படிங்கறதுனால நீ சுத்தி திருப்பியும் கொண்டு வந்து கர்ம வழியில போகும். அது எதுக்கு போனோம் அப்படின்னா, நம்ம போகும்போதே பார்ப்போம்ல, எங்கேயாவது டோல் இருந்ததுன்னா டோல் இல்லாத அப்படி சுத்தி ஊருக்குள்ள போயிட்டு அப்படி அடுத்தது எஸ்கேப் பண்றதுக்கான வழியெல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி.
இந்த டோல் கட்டி நேரா இதே ரோட்ல போயிடலாம்டா அப்படின்ற யாருக்கு முடியாதோ அவன் இந்த டோல் இல்லாத வரி இல்லாத ரோடு போயிட்டு உள்ள இருந்து சுத்தி கித்தி அலைஞ்சு வந்து திருப்பியும் அந்த மெயின் ரோட பிடிப்பாங்க. அப்படித்தான், இது வேற வழியே இல்லை. அப்போ சரி, அப்படி இருக்கும்போது இந்த கர்மமும் ஞானமும் சேரவே சேராதா அப்படின்னா, கர்மமும் ஞானமும் சேரவே சேராது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லல. கர்மமும் ஞானமும் சேருமா அப்படின்னு சொல்லல. பின் என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னா, அதை பாரு, ஞானம் அப்படின்னு சொல்லி சொன்னா ரெண்டு வகையான ஞானம் இருக்கு. ஒண்ணு பரமாத்ம ஞானம், அதுவும் ஞானம். இன்னொன்னு லௌகிக ஞானம். கடப்பட்டாதி ஞானத்திலிருந்து தேவதா ஞானம் வரைக்கும் எல்லாமே லௌகிக ஞானம் தான். அப்போ உலக விஷயமான அறிவும் கர்மமும் சேருமான்னா சேரலாம். கர்மமும் பிரம்ம விஷயமான அறிவும் சேருமா அப்படின்னா சேராது. இந்த வேறுபாட்டை வச்சுண்டு இங்க சொல்றாரு, அந்த⁴ம்ʼ தம ப்ரவிஶந்தி யே அவித்ய அமுபாசதே ததோ பூய இவ தே தமோ ய உ வித்யாயாகும் ரதாஹ. அந்த⁴ம்ʼ தமஹ ப்ரவிஶந்தி யே அவித்யாம் உபாசதே ததஹ பூய இவ தே தமஹ ய உ வித்யாயாம் ரதாஹ. வித்யாயாகும் ரதாஹ அப்படின்னு படிக்கும்போது படிப்போம். வித்யாயாம் ரதாஹ என்ன சொல்லியிருக்கு? அந்த⁴ம்ʼ தம ப்ரவிஶந்தி, அந்த⁴ம்ʼ தம ப்ரவிஶந்தி, கண்ணை குருடாக்கக்கூடிய, அந்தம்னா கண் குரு குருடு, குருடாக்கக்கூடிய தமக இருளை, இருளில் பிரவேசம் செய்கிறார்கள், பிரவேசிக்கிறார்கள். யாரு? ஏ அவித்யா உபாசத்தை, எவர் அவித்யாவை உபாசிக்கிறாரோ. இங்க ரெண்டு வார்த்தை அவித்யா உபாசிக்கிறார்னு அதே வார்த்தையை நான் உபயம் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, அவித்யா உபாசனா ரெண்டுமே சொல்லியிருக்கீங்க. அதனால நம்ம ஓ ரெண்டுத்தையும் சேர்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படி இல்லை. அவித்யாங்கிறது கர்மம், ஓகேயா? உபாசனைங்கிறத அவ கர்ம உபாசனை ரெண்டுமே சேர்ந்துடுத்தே அப்படின்னு சொல்லி சொன்னா, உபாசனைங்கிறது பழகிறது அப்படிங்கிற அர்த்தத்துல. இங்க யாரு கர்மத்தை பழகுகிறார்களோ, கர்மத்தில் ஈடுபட்டார்களோ அவங்கள சொல்லியிருக்கு. அப்போ கண்ணை குருடாக்கக்கூடிய இருளில் கர்மத்தை பழகுபவர்கள் பிரவேசிக்கிறார்கள். ததோ பூய இவதே தமஹ, அதை காட்டிலும் மேலும் குருடாக்கும் இருளை யாரு? ய உ வித்யாயாகும் ரதாக, யார் வித்யையில் ஈடுபட்டவர்களாகும் அவர்கள் பிரவேசிக்கிறார்கள். வித்யான்னு சொல்லி சொன்னா ஞானம் அவ்வளவு மோசமா, பயம் அவ்வளவு பயங்கரமான விஷயமா அப்படின்னா, ஏன் இங்க ஞானம் அவித்யான்னு சொன்னது இங்க வந்து பரமாத்ம வித்யா இல்ல. வித்யாங்கிறது ஞானம், இங்க வித்யாங்கிறது உபாசனை. உபாசனைங்கிற அர்த்தம் அதாவது தேவதா சம்பந்த ஞானம், தேவதா சம்பந்தமான உபாசனை, தேவதையை அடையக்கூடிய ஞானம்.
பேதம் இருக்கு. அப்போ கர்மத்தை பழகுபவர்கள், மந்திரத்துக்கு அர்த்தம் என்ன? கர்மத்தை பழகுபவர்கள் கண்ணை குருடாக்கக்கூடிய இருளில் பிரவேசிக்கிறார்கள். அதை காட்டிலும் மேலாம் மேலும் இருட்டில் உபாசனை பழகுபவர்கள் பிரவேசிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் சொல்றது. இங்க இது எப்படி உங்களுக்கு ஆஹ் அப்படி தெரியறது? எல்லாருக்கும் இல்லை, இது பொதுவா ஆஹ் வெறும்ன கர்மிக்கு மாத்திரம்தான், கர்மத்துல ஈடுபட்டவனுக்கு மாத்திரம்தான், கர்ம நிஷ்டையில இருக்கிறவனுக்கு மாத்திரம்தான், ஞான நிஷ்டைக்கு இல்ல அப்படின்னு எப்படி தெரியும்? அப்படிங்கும் போது நாம என்ன சொல்றோம், இங்க பாரு, கர்மம் அப்படிங்கிறது என்ன? சாத்திய சாதனம். சாத்தியம் சாதனம். சா சாத்தியம்னா அடையப்பட வேண்டியது, சாதனம்னா அடையப்பட அடைய அடை அடைவதற்கான வழி. அப்போ இது ரெண்டு விஷயம் இருக்கு. ஆனா நாம சொல்ற வித்வான் எப்படிப்பட்டவன்? அவன் அகாமி. காமிக்கு மாத்திரம், விருப்பம் இட உள்ளவனுக்கு மாத்திரம்தான் அந்த சாத்தியம் சாதனம்ங்கிற விஷயம் இருக்கு. விருப்பமற்றவனுக்கு, பற்றற்றவனுக்கு, அகாமினா பற்றற்றவன், பற்றற்றவனுக்கு வந்து சாத்தியம் சாதனம்ன்ற இந்த பேதம், இது பேதம் தானே, வேறுபாடு தானே, இரண்டு இருக்கே. இரட்டைகள் அவனுக்கு ஒத்து வராது. இரட்டை முப்புடி எல்லாத்தையும் விட்டுடுறாங்க. பேதத்தின் முடிவு வேதம், வேதாந்தம். பேதத்த பேத அந்தம், வேத அந்தம். வேதம்ங்கிறது பேதம் தான் இங்க. அதனால பேத அந்தத்தை, வேதாந்தத்தை, எல்லா பேதத்தையும் விட்டுட்டு, சாத்திய சாதன பேதத்தையும் விட்டுட்டு ஏன் ஒருத்தன் ஏகத்துவம் அனுபஷ்யதா சொல்லு. யஸ்மின் சர்வாணி பூதானி ஆத்மைவா பூத் விஜானதः தத்ர கோ மோக கஷோகः ஏகத்துவம் அனுபஷ்யத. எவனுக்கு எல்லாமே ஆத்மஸ்வரூபமாகவே ஆகிவிட்டதோ அவனுக்கு என்னடா மதிமயக்கம் இருக்க முடியும், என்னடா சந்த துக்கம் இருக்க முடியும் இரண்டற்றதை பார்க்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு அவனை பத்தி தனியாவே சொல்லியாச்சு. அதனால இங்க இந்த இடம் அவித்வானை குறிப்பதாகத்தான் இருக்கே தவிர வித்வான் இல்லை. அதனால ஆத்ம ஆத்ம ஏகத்துவ விஞ்ஞானம் இங்க வந்து அதை பத்தி பேசல. அப்ப வித்யாங்கிறது என்னது அப்படின்னு கேட்டா, வித்யாங்கிறது வந்து ஏன்னா ஆத்மேகத்துவ விஞ்ஞானம் வந்து வேற எந்த கர்மத்தினாலையும் சரி, இல்ல வேற எந்த ஒரு ஞானத்தினாலும் சரி, என்ன ஞானமா இருந்தாலும் சரி, ஆத்மீகத்துவ விஞ்ஞானம் தத்துவமசி முதலிய மகா வாக்கியத்தை விட்டா வேற வழியே இல்லை. அதனால இந்த விஷயத்தை சேர்க்கறதுக்கு, கர்ம ஞானத்தை சேர்க்கறதுக்கு ஆசைப்படுறது யாருன்னா அவித்வான் தான், மூடன் தான், முட்டாள் தான். அதனால இங்க அந்த சமுச்சயத்தை கூறுவதன் மூலமாக வித்வானுக்கு இந்த பாடுறா முட்டாள் தான் அந்த மாதிரி பண்ணுவான், நீ பண்ணாத அப்படின்னு அவித்வான் நிந்தாயை இங்க பண்றதுக்காக இந்த சமுச்சயத்தை காமிக்கிறாரு.
சரி, அவித்வன் நிந்தையற்காக அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, ஓகே. இப்போ அந்த⁴ம்ʼ தம அப்படின்னு சொல்லிட்டு அவித்வத் விஷய நிந்தா அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அது என்ன பிரயோஜனம் அதுக்கு அப்படின்னு கேட்டா சொல்றேன் பாரு, எது எதோடைய சமுச்சயம் ஆக முடியுமோ அது நியாயத்தினாலும் இல் நியாயப்பிரகாரமும் அதே மாதிரி சாஸ்திரத்தின் மூலமாகும், உலகத்தில் பார்க்கக்கூடிய நியாயத்தின் வழியாகவும் சாஸ்திரத்தின் வழியாகவும் எது எதோட சேர முடியுமோ அதை நாம வந்து நிராகரிக்கிறதே இல்லை. இது இதோட சேரலாம்ப்பா, தப்பு இல்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அப்படி இருக்கும்போது இங்க வந்து அப்ப எது எதோட சேரும், எந்த ஞானம் வந்து எந்த கர்மத்தோட சமுச்சயமாகும் அப்படிங்கிற கேள்வி வரும்போது அதுக்கு நாம சொல்றோம் பாரு, தேவதா விஷய ஞானம் இருக்குல்ல, அது கர்ம சம்பந்தி விஷயத்தோட சேரும்பா. பரமாத்ம ஞானம் சேராது. தேவதா சம்பந்த ஞானமும் கர்ம சம்பந்தமும் சமுச்சயமாகும், சேரும். சமுச்சயம்னா சேரும், ஒன்னா பழகலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றத நம்ம சொல்றோம். அப்போ எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இதுக்கு பல பலன் வந்து வேற வேற ஏதாவது சொல்லியிருக்கு. அதாவது ஆஹ் முன்னாடி பாஸ்கரர் நேத்து நேத்து சொன்னோம்ல பாஸ்கரர், அவர் திருப்பியும் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, அந்த பார்ப்பா அப்படிலாம் இல்ல, இது வந்து பிரகரணம், பிரம்ம வித்யா பிரகரணம், பிரம்ம வித்யா பிரகரணம், பிரம்ம வித்யாவை பத்தி பேசுற மாதிரி பேசுறேன், எதுக்கு நீ வந்து வேற ஏதோ பேசுற மாதிரி கொண்டு போற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் கேட்பாரு. நாம சொல்றோம் அப்படி இல்லடாப்பா, சுத்த பிரம்ம ஏகத்துவ வித்யா வந்து கர்த்திருவம் முதலிய அத்தியாசத்தை நிராகரிக்கிறது. சுத்த வித்யா வந்து நான் செய்பவன், நான் அனுபவிப்பவன், இந்த மாதிரியான எந்த பேதத்தையும் ஒத்துக்கிறது இல்லை. ஆனா கர்மம் உபாசனையானது இந்த கர்த்தத்துவம் முதலியது இல்லாம பழக முடியாது. நான் செய்பவன்ற அறிவு இல்லாம இந்த கர்மத்தை செய்ய நான் தகுதி உள்ளவன் அப்படிங்கிற அறிவு இல்லாம நான் செய்வ செய்ய முடியும், நான் எனக்கு தெரியும், நான் செய்யறேன் அப்படின்ற அறிவு இல்லாம நீ செய்யவே முடியாது கர்மத்தை. அதனால ரெண்டுத்துக்கும் வேற வேற வழி இருக்கு. எவனுக்கு ஒருத்தனுக்கு வந்து சம்பந்தம் கர்மத்தோடு கர்மம் கர்மத்தோடைய பலன் வந்து அடையறதுக்கான ஆசை இருக்கோ அவன் தான் கர்மத்துல ஈடுபடுவான். அது மாத்திரம் இல்ல, சரி ஒரு உதவி புரியறதா இருந்து எடுத்துட்டு போறோம், எடுத்துட்டு எடுத்துப்போமே, சககாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நமக்கு ஞானத்துக்கு உதவி புரியறதா இதையும் சேர்த்து ஞானம் பழகும் போது அப்படியே சேர்த்து இதையும் பழப்போமே அப்படின்னா அப்படியும் முடியாது. ஏன்னா சககாரி அப்படிங்கிறது எப்போ அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்க பலன் வந்து பலன் அடையறதுல வந்து சமயம் எடுக்கிறதோ, அதாவது ஒரு கர்மத்தை செய்து முடிச்ச பின்னாடி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். எதுக்கு?
என்னையா வெயிட் பண்ணிட்டு இருக்க? கர்மம் செஞ்சாலும் அதுக்கு பலன் வரணும், வெயிட் பண்ணு. ஒரு மாசம் நீ வேலை செஞ்சா அந்த மாச கடைசியில உனக்கு பலன் வருது, சம்பளம். அந்த மாதிரி எந்த கர்மம் செஞ்சாலும் கர்மம் செஞ்ச உடனே பலன் கிடைக்காது. கர்மம் செஞ்சுட்டு வெயிட் பண்ணணும். கையில காசு வாயில தோசைங்கிற பிரச்சனையே இங்க இல்ல. அப்போ எங்க வந்து அந்த மாதிரி கர்மத்தை செய்த ஒரு ஒரு செயலை செய்த பின்னால், கர்மம்ங்கிற வேண்டாம், ஒன்னத்தை செஞ்ச பின்னாடி பலன் பின்னாடி காலத்துல வரும் அப்படின்னு இருக்கோ அங்க சககாரி அப்படிங்கிறது உதவி புரியறதான காரணமானது இருக்க முடியும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்துறதுக்கு, அந்த பலனை இன்னும் சீக்கிரம் அடையறதுக்கு அங்க சககாரி இருக்க முடியும். இப்போ மாசம் மாச சம்பளம் மாச கடைசியில தான் சம்பளம் கிடைக்கும். ஆனா மாச கடைசிக்கு முன்னாடியே உங்களுக்கு பிரச்சனை, அப்ப உடனே கொஞ்சம் பைசாவை ரிலீஸ் பண்ண சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி, அது சககாரி. அந்த மாதிரி பண்ண முடியும். ஆனா எங்க பலன் செஞ்சா உடனே பலன் கை மேல, அந்த இடத்துல கொஞ்சம் கொடுத்துட்டு ஆஹ் முடியாது, வேலை செஞ்சுட்டு வாங்கிக்கோடா காசை, முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி இங்கேயும் என்னது அப்படின்னா ஞானத்தை பழகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பிரம்ம வித்யா. பிரம்ம வித்யா அப்படின்னா கை மேல பலன். தத்ர கோமோக கஷோகா ஏகத்தவனு பட்சத்தன்னு சொல்லியாச்சு. அவனுக்கு எங்க மதிமயக்கம் இருக்க முடியும், எங்க சந்த துக்கம் இருக்க முடியும்? ஒரு வேறுபட்ட நிலையை பார்க்கும்போது, ஒற்றுமையை வேறுபடாத நிலையை, ஏகத்துவத்தை ஒன்று ஒற்றுமையை அவன் அறியும் பொழுது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியாச்சுங்க. உடனே பலன், விவதானமே இல்லை, அங்க சககாரியுடைய பிரயோஜனமே இல்லை. இருந்தாலும் பிரகரணம் அப்படின்னா ஏண்டா இன்னொரு ஒரு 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 உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. பிராமணாக விவிதிஷந்தி யக்ஞேன தானேன தபசா அநாசகேன அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை கொண்டு வந்து பிரமாணமா சொல்லுவோம். பிராமணாக பிராமணர்கள், பிரம்மத்தை உணர விரும்புபவர்கள், விவிதிஷந்தி வேத்துமிச்சந்தி அடைய ஆசைப்படுகிறார், அறிய ஆசைப்படுகிறார்கள். எப்படி? யக்ஞேன யஜ்ஞத்தின் மூலமாக, தானேன தானத்தின் மூலமாக, தபசா தபசின் மூலமாக, அநாசகேன அன அசகேன சாப்பிடாம விரதம் இருந்துண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல வகையான காரணங்களா காரணங்கள் மூலமாக. அப்ப காரணங்கள் மூலமாக அப்படின்னா இது என்னது? யக்ஞேன அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை. யக்ஞேனங்கிறது மூன்றாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமைங்கிறது கருவி. காரணங்கள் மூலமாகனா அது கருவி தானே. இந்த கருவிகள் மூலமாக அவன் அந்த பிரம்மத்தை உணர ஆசைப்படுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்றது. சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன சொல்றேன்? யக்ஞேனங்கிறது திருத்தியா, மூன்றாம் வேற்றுமை அதான் சொல்லிட்டீங்களே. திருத்தியாங்கிறது மாத்திரம் திருத்தியா லிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். திருத்தியா ஸ்ருதி, லிங்கம் ஸ்ருதி, லிங்கம் லிங்க பிரமாணம், திருத்தியா லிங்கம். இப்போ பூர்வ மீமாம்சையில வந்து ஸ்ருதி லிங்க வாக்கிய ஸ்தான சமான சம ஸ்ருதி லிங்க வாக்கிய பிரகரண ஸ்தான சமாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பிரமாணத்தை எடுத்துட்டுருவாங்க.
இன்னொன்னு இருக்கு ஸ்துதி. சரி, இது இது போ நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஸ்ருதி லிங்க பிரகரண ஸ்தான சமாக்கியா இதை பத்தி சொல்லும் போது என்ன சொல்லுவான் அப்படின்னா, அர்த்த விப்ரகர்ஷாத் பாரதௌர்பல்யம் அர்த்த விப்ரகர்ஷாத் அப்படின்னு சொல்லி சொன்னான். சமாக்கியானாம் பாரதௌர்பல்யம் அர்த்த விப்ரகர்ஷாத் சூத்திரம். அதாவது ஸ்ருதி லிங்கம் இதெல்லாம் கிரமமா ஒண்ணு ஒண்ணா, ஸ்ருதி, ஸ்ருதிக்கு அப்புறம் லிங்கம், லிங்கத்துக்கு அப்புறம் பிரகரணம், பிரகரணத்துக்கு அப்புறம் ஸ்தானம், ஸ்தானத்துக்கு அப்புறம் சமாக்கியா, இப்படிங்கிறது இந்த கிரமம் இருக்குல்ல, இந்த கிரமத்துல பின்னாடி வர்றதெல்லாம் வந்து வீக்கு, முன்னாடி இருக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன் முன்னாடி இருக்கிறது ஸ்ட்ராங்கு, பின்னாடி இருக்கிறது வீக்கு? அதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு கேட்டா, நியாயம் என்ன அப்படின்னா, பின்னாடி வர்றது அர்த்த விப்ரகர்ஷாத். அர்த்தம்னா இந்த கர்மத்துல ஈடுபடுறது, அதுக்கு விப்ரகர்ஷாத்னா அதை விளம்பப்படுத்துகிறது அப்படிங்கிறதுனால, விளம்பப்படுத்திக்கிறதுனா நேரம் எடுத்துக்கொள்கிறது, அதுல ஈடுபடுத்துறதுக்கு ஈடு உடனே ஈடுபட முடியாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன் டைம் எடுக்கிறது புரியல எனக்கு. இதுதான் புது வேதாந்திகள், புதுசா வேதாந்தத்துக்கு புது புது வேதாந்திகள் அப்படின்னு சொல்லி சொன்னா, பரம்பரையில இல்லாத, பரம்பரையில படிச்சுட்டு பரம்பரையின் வழியாக கத்து கத்து கொடுக்காத வேதாந்திகள், வேதாந்தம் நேரடியா கத்து கொடுக்குறாங்கல்ல அவங்க, அவங்களுக்கு இந்த உபநிஷத்துனாலதான் சரிப்பட்டு வராது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இதுல நிறைய விஷயம் இருக்கு, அத இவங்களுக்கும் புரியாது, சொல்லவும் முடியாது. இப்ப இந்த ஸ்ருதி லிங்க பிரகரண ஸ்தான சமாக்கியம்னு சொல்லி சொல்லி இருக்குல்ல, இதை அவனால புரிஞ்சுக்க முடியாது, இவன் சொல்ல முடியாது. இங்க சொல்லியிருக்கு, பிரகரணத்தை ஏன்டா நீ ஏத்துக்கிற, நான் ஸ்ருதி பிரமாணம் இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன் அதுல அதுல ஸ்ருதி என்னது, ஓ ஸ்ருதி பிரமாணம் அப்படியா, இல்ல லிங்க பிரமாணம் அப்படியா, என்னன்னே புரியாது இவனுக்கு. என்னத்த சொல்ல முடியும்? பரம்பரையில என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா தர்க்கத்தை படிப்பான், தர்க்கத்தை படித்து பூர்வ மீமாம்சத்தை படிப்பான். அதை படிச்சதுக்கு அப்புறம் ஏற்கனவே வியாக்கரணம் படிச்சுட்டான், படிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றான் அப்படின்னா வேதாந்த பரிபாஷை, அவனுக்கு வேதாந்தத்தோட பேசிக் எல்லாம் புரிஞ்சுடுத்து. அவன் பகவத்கீதாவை முடிச்சுட்டு இதுக்கு வந்தான் அப்படின்னா டக்குன்னு புரியும் சொன்னது. ஏன் அவனுக்கு ஏற்கனவே என்ன சொல்றோம் அப்படிங்கிறது விஷயத்தோட பேக்கப் இருக்கு. அதனால இந்த விஷயத்தை நிறைய விளக்க வேண்டியது இருக்கும். இல்லாட்டி கர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களை, கர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொதுவா இந்த ஆதுனிக வேதாந்திகளுக்கு தெரியாது, வெறும் வேதாந்தம் தெரியும். கர்ம சம்பந்தப்பட்ட விஷயத்தை அவங்களால சொல்ல முடியாது. அப்போ அவங்களுக்கும் புரியல, அடுத்தவனுக்கும் சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது நீ பிரம்மம் நான் பிரம்மம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அந்த கதை. இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க அவங்க விஷயத்தை விடுங்க, நம்ம விஷயத்தை பார்ப்போம். இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்ருதி பிரமாணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவ சொர்க்க காமோ யஜேத அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. பார்த்த உடனே என்ன புரியுறது உங்களுக்கு? சொர்க்கத்தை ஆசை இருக்கிறவன் யாகத்தை செய் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஆஹ் சரி, யாகத்தை செய். ஜோதிஷ்டோமேன சொர்க்காமோ யஜேத, ஜோதிஷ்டோம யாகத்தை செய்டாப்பா அப்படின்னு சொல்லி. ஆ புரியுது, ஜோதிஷ்டோம யாகம் எனக்கு என்னன்னு தெரியுமா, நான் செஞ்சுக்கிறேன், முடிஞ்சு போச்சு. இப்போ ஸ்ருதி பிரமாணத்தை விட்டுட்டோம், லிங்க பிரமாணம். இப்ப இதன் மூலமாக அப்படின்னு சொல்லி சொல்ற போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு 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 நிலை வெயிட் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது லிங்க பிரமாணத்தை வச்சுண்டு நாம ஸ்ருதி பிரமாணத்தை கற்பனை பண்ணணும். ஸ்ருதி பிரமாணத்தின் மூலமாக கர்மத்துல ஈடுபடணும். ஸ்ருதி தான் கர்மத்தில் ஈடுபட வைக்கிறது, ஸ்ருதி பிரமாணம் தான் கர்மத்தில் ஈடுபட வைக்கிறது. நேரடியா வேற எந்த பிரமாணமும் ஈடுபடுத்த முடியாது. பின்னாடி வர்றதெல்லாம் என்ன பண்ணணும், முன்னாடி இருக்கக்கூடிய நிலைகளை கற்பனை செய்து அதுக்கப்புறம் ஈடுபடுத்தும் கர்மத்துல. அப்படின்னா இப்போ ஸ்ருதி பிரமாணம், லிங்க பிரமாணம் சொன்னோம். லிங்க பிரமாணம் யக்ஞேன அப்படிங்கிறது ஒரு ஸ்ருதி பிரமாணத்தை ஒத்துண்டு அதன் மூலமாக அது கர்மத்துல ஈடுபடும். அடுத்தது ஸ்ருதி லிங்க பிரகரண பிரகரண பிரமாணம். இது இந்த பிரகரணத்தை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னியே, அந்த பிரகரண பிரமாணம் மூணாவது நிலையில இருக்கிறது அப்படின்னா வீக்கு. அப்போ பிரகரண பிரமாணத்தை பிரமாணத்தை நீ ஈடுபடுத்தணும் கர்மத்துல அப்படின்னு சொல்லி சொன்னா, பிரகரண பிரமாணத்தின் மூலமாக நீ ஈடுபடணும் கர்மத்துல அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிங்க பிரமாணத்தை கற்பனை பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்ருதி பிரமாணத்தை கற்பனை பண்ணணும், அதுக்கப்புறம் கர்மத்துல ஈடுபடணும். அப்போ வியவதானம் இருக்கு, அர்த்த விப்ரகர்ஷாத் அப்படின்னு இதைத்தான். அப்போ வீக் எது ஸ்ட்ராங் எது அப்படின்னு கேட்டா ஸ்ட்ராங் ஸ்ருதி பிரமாணம், வீக் பிரகரண பிரமாணம். யக்ஞேன அப்படின்னு சொல்லி சொல்லி கர்மத்துல கர்மத்தை வந்து மூணாவது விபக்தி வச்சுட்டு சொல்லிவிடுத்து ஏற்கனவே, அது பவர்ஃபுல். பிரகரண பிரமாணம் வீக்கு, அதை வச்சு எப்படிடா நீ நிரூபணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது இதை வந்து தள்ளி விட்டுடுவாங்க. சரி, அப்போ இங்க என்ன பண்ற அப்படின்னா பாரு, வித்யாவுக்கு சககாரி அப்படின்னு நீ சொன்னியே, ஞானத்துக்கு சககாரின்னு சொன்னியே, அந்த விஷயத்தை நாங்க நிராகரணம் பண்ணிட்டோம். ஏன்னா சககாரி எங்க இருக்க முடியும், எங்க வந்து பலனை அடைவதற்கு விளம்பம், அதாவது ஆஹ் இடைவெளி இருக்கிறதோ அங்கத்தான். இங்க அது இல்லை அப்படிங்கறதுனால இது முடியாது. சரி, அப்ப இங்க என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா பரமாத்ம விஞ்ஞானத்தோட சமுச்சயத்தை நாம் ஒத்துக்கல, பின்ன வேற எதோட சமுச்சயத்துல ஏன் அது அது விரோதம், அது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்ப வேற எதோட சமுச்சயத்தை ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கர்மமும் அதுக்கு விரோதம் இல்லாத தேவதா ஞானத்தோடையும் சமுச்சயத்தை இங்க ஒத்துக்கிறோம். இப்படி சொன்னா கர்மமும் தேவதா ஞானமும் வந்து அதை கூட எப்படி சமுச்சயத்தோ அதோட சமுச்சயம், சமுச்சயம்னு சொன்னா சேர்க்கை, புரிஞ்சுக்கோங்க. சமுச்ச அதோட சமுச்சயத்தை நாம எப்படி ஒத்துக்க முடியும்? ஏன்டா என்ன பிரச்சனை? கர்மத்துக்கு வேற பலன், தேவதா ஞானத்துக்கு வேற பலன் இருக்குல்ல. கர்மத்துக்கு சொர்க்கம் பண்றான் அவன், தேவதா ஞானம் பண்ணா அந்த தேவ லோகத்துக்கு போறான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குல்ல. அப்படின்னா இப்பா இங்க புரிஞ்சுக்கோ, இங்க சமுச்சயம் வந்து கண்டிப்பா ஆகும். எப்படி அப்படின்னு கேட்டா பலன் வந்து இங்க வேறுபடாது அப்படின்னு சொல்லி சொன்னா இல்லப்பா வேறுபடுறது. அவன் பூர்வபக்ஷி என்ன சொல்றான்னா, கர்மத்திற்கும் உபாசனைக்கும் வேறுபட்டதான பலன் இல்லைங்கிறதுனால நாம வந்து இதை சமுச்சயம் பண்ண முடியாது அப்படின்னா, அப்படி இல்லடாப்பா, வேறுபட்ட பலன் இருக்கு அப்படின்னு. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா வாக்கியம் சொல்றது, புத்திரேனேவாயம் லோகோ ஜெய்யஹ கர்மணா பித்ருலோகஹ வித்யா தேவலோகஹ அப்படின்ட்டு. புத்திரன் மூலமாகத்தான் இந்த உலகமானது வெற்றி அடைய முடியும். கர்மத்தினால் பித்ருலோகத்தையும் உபாசனையினால் தேவலோகத்தையும் ஒருத்தன் அடைய முடியும். புத்திரனம் புத்திரனன் புத்திரனால் மட்டும்தான் இந்த லோகத்தை அப்படின்னா இந்த லோகம் மாத்திரம் இல்ல, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த ஆஹ் யாராவது செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வீட்டுல தாய் தந்தையர்ல யாராவது செத்து போயிட்டாங்கன்னா உடனே அதுக்கு கொல்லி வச்சு அந்த பத்து பதிமூணு நாள் நாம் கடைபிடிக்கிறோம். அந்த பதிமூணு நாள்ல வந்து முறையாக ஒரு ஒரு லோகத்துக்கும் கொண்டு போற அந்த கர்மம் எல்லாம் நான் சொன்னேன் நான். அப்போ இது ஒரு ஆண் செய்யும் பொழுது, ஏன்னா யஜ்ஞோபவித்தம் முதலிய கர்மங்கள், யஜ்ஞோபவித்தம் முதலிய சாதனைகள் வேணும் அந்த கர்மத்தை செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதனால ஒரு ஆண் இப்ப கொல்லி வைக்கிறதே வந்து பெண்கள் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஏதோ ஒரு பெரிய விஷயம், நாங்க நாங்க பண்ணா நீ பண்ணாலும் எரியும். எரு நெருப்பு யார யாரு உயிரோட இருக்கிற மேல வச்சாலே அது எரிக்கும் எரிக்கும். செத்து போன பணத்தை வந்து எரிக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்கு? அதனால யார வச்சாலும் அது எரியும். என்ன உனக்கு நான் கொல்லி வச்சேன் அப்படின்ற ஒரு திருப்தி இருந்ததுன்னா இருக்கலாமே தவிர அந்த கொல்லி வச்ச ஆளுக்கு திருப்தி இருக்குமா அப்படின்னா இருக்காது. செத்து போனவனுக்கு என்ன திருப்தி அப்படின்னா, நீ அப்புறம் கொல்லி வைக்கிறத வந்து ஒரு சாஸ்திர விஷயமா ஏத்துக்கவே கூடாது. ஏன்னா சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயத்துல எரிக்கிறது அப்படிங்கிறது, கொல்லி வைக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான கர்மம். அதன் மூலமாக அடுத்த நிலைக்கு போறதுக்கு அந்த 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 ஜீவனுக்கான அதிகாரத்துவம் கிடைக்கிறது. நேத்தியே சொன்னேன், நீ கர்மம் செய்யற உனக்கு அதிகாரித்துவம் இருக்கு, நீ கர்மம் செய்யற உனக்கு அதிகாரித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா தகுதியுடையவனுக்கு உண்டாகக்கூடிய பலன் தகுதி இல்லாதவனுக்கு உண்டாகாது.
அதனால நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா உனக்கு அந்த நான் பண்ணினேன் அப்படிங்கிற அந்த பெருமையோ திருப்தியோ இருக்கலாமே தவிர வேற ஒன்னும் அந்த செத்து போனவங்களுக்கு உண்டாகாது. அதனால ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் புத்திரேனேவ ஐயம் லோகோ ஜெய்யன்னு சொல்லி சொல்லப்பட்ட அந்த முறையில அந்த புத்திரன் மூலமாக நீ என்ன பண்ணணும், அடுத்த லோகத்துக்கு போறதுக்கான கர்மங்களை செய்விக்கணும். இப்போ அவனே செய்யறதில்ல, அது வேற விஷயம் போட்டோம். இப்போ இது சொல்லியிருக்கு. அடுத்தது கர்மனா பித்ருலோக, கர்மத்தின் மூலமாக பித்ருலோகத்துக்கு போறான். வித்யா தேவலோக, உபாசனை மூலமாக தேவலோகத்துக்கு போறான். அப்போ இங்க இந்த மாதிரியான பலனானது, வேறுபட்ட பலனானது தெளிவா சொல்லியிருக்கு. அதனால ஞானம் வித்யா வித்யா ததாரோஹந்தி வித்யா தேவலோக ந தத்ர தட்சிணா யாந்தி அப்படின்னு இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் கொண்டு வந்து பிரமாணம் சொல்றான். அதாவது பிரமாணம் சொல்றாங்க. என்னது அப்படின்னு கேட்டா, அது பாரு, கர்மனா பித்ருலோகம்னு சொல்லிட்டோம், வித்யா தேவலோக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அந்த வித்யாக தேவலோக அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்னது, வித்யா ததாரோஹந்தி, வித்தியை மூலமாக அந்த உபாசனை, தேவதையின் உபாசனை மூலமாக அவன் அந்த லோகத்தை அடைகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அது மாத்திரம் இல்ல, ந தட்சிணா யாந்தி, ந தத்ர தட்சிணா யாந்தி, தட்சிணானா கர்மத்தில் ஈடுபட்டவர்கள், ஆஹ் அந்த அவர்கள் வந்து இந்த தட்சிண மார்க்கத்தில் போனவர் போறவங்க வந்து உத்தர மார்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, தட்சிணாகனா தெற்கு பக்கம் இருக்கிறவங்க இல்ல, தட்சிண மார்க்கத்தில் போகக்கூடியவங்களுக்கு உத்தர மார்க்கத்தில் போகக்கூடிய அந்த பலன் உண்டாகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க தெளிவா சொல்லியிருக்கு. இந்த மாதிரியான வாக்கியங்கள் பிரமாணத்தை வச்சுண்டு இங்க ஆஹ் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டா, அந்த⁴ம் தம ப்ரவிஶந்தி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த⁴ம் அப்படின்னு சொல்லி சொன்னா குருடாக்கக்கூடிய, குருடாக்கக்கூடிய இருளை அவன் பிரவேசிக்கிறான். யாரு யாரு பிரவேசிக்கிறான்னு சொன்னா, ஏ அவித்யா. அவித்யா அப்படின்னு சொல்லி சொன்னா வித்யைக்கு வேறுபட்டதாக இருக்கக்கூடிய எந்த ஒரு கர்மமோ அந்த கர்மம், அந்த கர்மத்தை எவன் ஒருவன் உபாசத்தே அப்படின்னு சொல்லி சொன்னா கர்மத்தை கடைபிடிக்கிறானோ, கர்ம நிஷ்டனாக இருக்கிறானோ. ஏன்னா கர்மம் வித்யாவுக்கு விரோதி, அதனால அந்த கர்ம நிஷ்டையில எவன் இருக்கானோ அவன். அப்போ கர்மத்தை மட்டுமே கடைபிடிக்கிறவனா இவன் இருக்கானோ அவன் அவன் வந்து அந்த⁴ம் தம பிரவேசம் பண்ணுவான். சரி, அதே மாதிரி வெறும் உபாசனை மாத்திரமே, கர்மத்தை பண்ணாம உபாசனை மாத்திரமே எவன் ஒருத்தன் பண்றானோ அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டா தத்தோ பூய இவ, அதை காட்டிலும் மேலும் இருளை அவன் அடைவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இன்னும் பெரிய இருளை எப்படி அப்படின்னு கேட்டா, அப்ப இப்போ இப்ப இன்னைக்கே பா இன்னைக்கு இன்னைக்கு உலகத்துல நம்ம பாக்குறோமே, கர்மத்தை பண்ணிட்டு இருக்கான், கர்மத்தை பண்றவன் ஒழுங்கா கர்மத்தை பண்ணிட்டு இருக்கான். இந்த தேவதா உபாசனை பண்றேன் அப்படின்ட்டு சாமி கோயிலுக்கு போறேன், அது இது பண்றேன் அப்படின்னா இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா மொத்தமா சந்தியாவந்தனம் முதலிய வைதிக கர்மத்தை விட்டுடுவான். அப்போ நீ சந்தியாவந்தனம் பண்ணாம உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு பித்ருகர்மமே பண்ண முடியாது. நீ இவன் சந்தியாவந்தனம்லாம் பண்ண மாட்டான், நான் பித்ருகர்மம் பண்ண அமாவாசை மாத்திரம் தர்ப்பணம் பண்ணுவான். டேய், அமாவாசை தர்ப்பணம் சந்தியாவந்தனமே பண்ணாம நீ பலனே இருக்காதேடா. தேவதா உபாசனை சந்தியாவந்தனம் பண்ணாம பலனே இருக்காதேடா. தெரியாது இவனுக்கு. இதெல்லாம் தான் தோணிங்க. அப்போ இங்க என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டா, இவன் இந்த உபாசனை மாத்திரமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கர்மத்தை விட்டுட்டான் அப்படின்னா, கர்மத்தை விட்டானா அக்கரணை பிரத்யவாயன்னு சொல்லியிருக்கு. அது பெரிய தோஷம். அந்த தோஷத்தை கடக்கிறதுக்கே இவன் இவனோட இவனோட உபாசனை பலன் வந்து பத்தாது. அப்படிங்கிறதுனால இவன் இன்னும் கர்மத்தை விட்டுவிட்டு வெறும்ன வித்யா மாத்திரம் இவன் பழகிறானோ, தேவதா ஞானத்தை மாத்திரம் இவன் அடையிறானோ, அவன் முழு பலனை அடைய மாட்டான். அதனால ரெண்டுமே சமுச்சயம் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அந்த சமுச்சய விஷயத்த பேசுறோம். பார்ப்போம் இன்னும். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.